வலது காலை எடுத்து வச்சு வாங்க சாமி. என்ன சாமி ஆச்சு?
நீ ராஜயோகம் அடிச்சு ராணியா வாழ போறதாய்.
ஆ? இல்லை, எனக்கு புரியல.
புரியுற மாதிரி தமிழ்லயே சொல்றேன். இந்த நிலத்துக்கு கீழே பழங்காலத்துக்கு முன்னாடி புதைக்கப்பட்ட தங்கம் இருக்கு, அது எல்லாம் உனக்கு தான்.
தங்கமா?
எல்லாம் விதிக்கப்பட்டிருக்கு. உன் ராசிக்கு குரு உச்சத்துல இருக்கான் தாய்.
அப்படி மட்டும் இருந்துட்டா கிடைக்கிற தங்கத்துல ஒரு கிராம் உங்களுக்கு கொடுக்குறேன் சாமி.
லக்ஷ்மி புத்ராய ஸ்ரீ.
இதை சொன்ன உங்க வாய்க்கு சக்கரை தான் சாமி போடணும். இருங்க வரேன்.
சர்க்கரையெல்லாம் வேணாம் தாய், ஒரு வாய் சோறு குடு போதும்.
உங்களுக்கு இல்லாத சாப்பாடா? உள்ள வாங்க சாமி, உள்ள வாங்க.
ஓம் குபேராய நமஹா.
சாமி
நன்றி தாய். ஏதாச்சும் வடை இருக்குமா தாயி?
அங்க இருக்கேன் சாமி.
இல்லையே தாயி.
தோசை கடையில.
ஆ, மன்னிச்சிரு தாயி, பார்க்கல.
ஏண்டா தோசை கடியில இருக்கிற வடை உன் கண்ணுக்கு தெரியல, நிலத்துக்கடி இருக்கிற தங்கம் மட்டும் இவன் கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சான்.
கருப்புசாமி.
போடா வெளியே.
Hello hello, excuse me excuse me, ஒரு நிமிஷம். இது ஒரு சேலஞ்சு. ஆக்சுவலாக இதில் இருக்கிற பிஸ்கெட் வந்து நீங்கள் ஒன்று சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிஸ்கெட் சாப்பிடும்போது ஒரு ஐநூறுரூவா எடுத்துக்கலாம். சேலஞ்சுக்கு அக்செப்ட் அக்செப்டடா?
ஓகே.
ஓகே. நீங்கள் எவ்வளோ பிஸ்கெட் சாப்பிட்றீங்களோ அவ்வளோ ஐநூறுரூவா எடுத்துக்கலாம்.
A few moments later.
யார் என்னதுன்னெலாம் பார்க்கறது கிடையாது. பத்து ரூபா பிஸ்கெட்டும் பிரியாணி கட்டினா போதும். ஆ.
ஒரு ஐநூறுரூபா இருந்தா கூட நாளைக்கு குத்துடுறேன்.
ஐநூறு ரூபாவா? சரி, நான் ஒரு கேம் சொல்றேன். அதுல நீ ஜெயிச்சிட்டுனா ஐநூறு ரூபாய் இல்ல ஆயிரம் ரூபாய் கூட தரேன்.
என்ன கேமு?
இந்த குச்சை வச்சு இப்படி இப்படி இப்படின்னு குத்துவேன். நீ டச் ஆகாம ஜெயிச்சனா உனக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்.
ஸ்டார்ட். ஆயிரம் ரூபாய் கொடு.
இது சும்மா டெமோ தான்ப்பா. இப்ப நான் கண்ணை கட்டி விடுவேன். இதே மாதிரி நீ இப்ப பண்ணணும்.
ஸ்டார்ட்டா?
ஸ்டார்ட்.
என்ன பைத்தியம் பிடிச்சிக்கிச்சா?
கொஞ்சம் கூட.
ஏன்?
டேய், பிரச்சனைனா பிரச்சனை தான், அவ்வளோதான், பாத்துக்கலாம்.
ம், ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கு.
ஆமாவா? கரண்டி.
ம், சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கும். சாப்பிடு.
இல்ல அஹ், வேணாம்.
ஏன்?
இல்ல, சளி பிடிக்கும் ஐஸ் சாப்பிட்டா.
சாப்பிடு, நல்லா இருக்கும்.
இல்ல, வேணாம் வேணாம்.
பவி, நான் சாப்பிட்டேன்.
வேணாம் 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 வேணாம்.
சாப்பிடு பவி.
வேணாம் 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 வேணாம்.
அழகா இருக்கு தானே? நான் தான் சொன்னேன் நல்லா இருக்கும்ன்ட்டு.
ஹே சிரி, நெயில் பாலிஷ் அழியாமல் பாத்திரம் கழுவுவது எப்படி?
உங்கள் புருஷனை கழுவ சொல்லுங்கள்.
நல்லா இருக்கே.
ஏய் எருமை மாடு, எப்படி ஓட்டுற? பண்ணி கண் தெரியுதா இல்லையா?
என்ன சொன்ன?
ஐயோ, என்ன இவ்ளோ பெருசா இருக்கா?
இவங்க கிட்ட மாட்டினா செத்த. பா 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 பா.
குட்டி குண்டா கோத்து விட்டுருச்சே.
கிஷ்கா.
என்னங்க, நேத்து ஃப்ரெண்ட்ஸோட வெளில போனீங்கல்ல, எப்போ வீட்டுக்கு வந்தீங்க?
என்ன?
நேத்து ஃப்ரெண்ட்ஸோட வெளில வெளியில போனீங்கல்ல, எப்போ வீட்டுக்கு வந்தீங்கன்னு கேக்குறேன்.
என்ன?
நேத்து ஃப்ரெண்ட்ஸோட வெளில போனீங்கல்ல, எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வந்தீங்க?
அம்மா, இங்க இருந்தா எதுவுமே கேட்க மாட்டேங்குது.
ஓ, வாங்க உட்காரு.
நீ வேணா உட்காந்து பாரு.
சேர்ல உட்காந்தா எதுவும் கேட்க மாட்டேங்குதான். பொய் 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 பொய்.
நேத்து என் பர்ஸ்ல வச்ச ஆயிரம் ரூபாய் எங்க?
என்ன?
மாட்டிக்கிட்ட பங்கு.
நேத்து என் பர்ஸ்ல வச்ச ஆயிரம் ரூபாய் எங்க?
என்ன?
நேத்து என் பர்ஸ்ல ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சேன்ல, அது எங்க?
என்ன? என்னங்க, என்ன மாதிரி சேர் கண்டுபிடிக்கிறாங்க? ஒண்ணுமே கேட்கலங்க எனக்கு இதுல உட்கார்ந்தா. பாரு.
அபி என்னடா சாப்பிடுற?
குலாப் ஜாமுன்மா.
ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்தியா?
ஆமா, ஃப்ரிட்ஜ்ல இருந்து தான் எடுத்தேன்.
அபி அது வாங்கி ரெண்டு மாசம் ஆயிடுச்சு, சாப்பிடாத, எக்ஸ்பயர் ஆயிருக்கும்.
Thank you Ammu. நீ மட்டும் வந்து சொல்லனா இதை சாப்பிட்டு எனக்கு ஃபுட் பாய்சன் ஆயிருக்கும். பொண்டாட்டியா வந்து நீ கிடைக்க நான் போன ஜென்மத்துல ஏதோ நல்லது வந்து பண்ணிருக்கணுமா. Thank you Ammu. Ammu Ammu, நான் வெளில போயிட்டு வரேன்டா. அம்மு.
ஏட்டி பசிக்கு சாப்பிட சோறேன்.
ம் சரிம்மா. அம்மா இந்தா.
ம் வேண்டா.
இப்போ சாப்பிட்டோன்னே தட்டில் கை கழுவுறதா, இங்கே வந்து சிங்கில் வந்து கை கழுவிக்குங்க.
ஏன்டி?
ஆ, அந்த தட்டில் தான் நானும் சாப்பிட போகிறேன்.
ஏட்டி என் மேல அம்புட்டு பாசமா உனக்கு?
ஆ, அதெல்லாம் ஒரு மயிரும் இல்லை. தனியாக சாப்பிட்டா அந்த தட்டி நான் தான் கழுவணும். எவன் ஏழு தட்டை கழுவ?
அழகான மனைவி.
அண்ணா கேரட் இருக்காண்ணா?
கேரட்லாம் இல்லம்மா, சர்ட்டு ஃபேன் தான் இங்க விற்கிறது. இங்க பாரு, சர்ட் இருக்கு, பேண்ட் இருக்கு, இங்க பாரு ஜட்டி இருக்கு, பனியன் இருக்கு. வேற என்ன வேணும்? எந்த ஊருமா நீ?
கோயம்புத்தூர்.
அதான் உனக்கு இந்த குசும்பு. உனக்கெல்லாம் கேரட்ல போமா.
சூப்பரா இருக்குல்ல ஈவினிங். இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ நாள் ஆச்சுல்ல.
ஆமாம்மா, அப்பப்போ இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், அப்பதான் நம்ம பாண்டும் இன்க்ரீஸ் ஆகும்ல.
ஆமாண்டா.
அம்மா
அப்புறமா பேசிக்கலாம்ல, இப்போ டைம் ஸ்பெண்ட் பண்றோம்ல.
சரிம்மா, ஓகே.
ಅಮ್ಮ ಅಮ್ಮ ಹ್ಞೂ ಚೆನ್ನಾಗಿದ್ದೀನಮ್ಮ. ಎಲ್ಲ ಹೊರಗಡೆ ಕುತ್ಕೊಂಡು ಕಾಫಿ ಕುಡಿತಿದ್ದೆ.
ஏ அம்மு, டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கோம்லடி, அம்மா பேசலாம்ல?
ಇನ್ನ என் அம்மா கூட பேசுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? அது ஒரு பர்மிஷன் கேட்கணுமாண்ணா?
அப்படி சொல்லடா.
ಪಾತಿಯ ಅಮ್ಮ, ನಿನ್ ಜೊತೆ ಮಾತಾಡಕ್ಕೂ ಬಿಡ್ತಿಲ್ಲ ನೋಡಿ. ಎಂತವನ್ಗೆ ನೀನ್ ಮದ್ವೆ ಮಾಡ್ಕೊಟ್ಟಿದ್ಯಾ ನನ್ಗೆ? ಅದನ್ನು ಕೇಳ್ಕೋಬೇಕು ನಾನು. ನನಗೆ ಅಂತ ಸ್ವಾತಂತ್ರ್ಯನೇ ಇಲ್ಲ.
எப்ப பாரு ஃபோன். ம், ஷாப்பிங் பண்ணும், காசு கொடு.
ஐயய்ய, எப்ப பார்த்தாலும் ஷாப்பிங்கு ஷாப்பிங்கு ஷாப்பிங்கு. காசெல்லாம் இல்ல, ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போறப்பவே எல்லாம் செலவாயிருச்சு.
ஓ அப்படியா? ஒரு நிமிஷம் போனை கொடு.
நாங்கெல்லாம் மினிமம் பேலன்ஸே மெயின்டைன் பண்ண மாட்டோம். செக் பண்ணிக்க.
ஹலோ அத்தை, ஒன்றும் இல்லை, உங்க ப்ராடக்ட் ரிவ்யூ சொல்ல தான் கூப்பிட்டேன்.
உங்க பையன் தம்மு, பிராந்தி, விஸ்கி, கஞ்சா, குட்கா இது எல்லாம் பழக்கமும் இல்லவே இல்லை அவருக்கு. ரொம்ப நல்ல பிள்ளைய வளர்த்துருக்கீங்க நீங்க. இந்த மாதிரி ஒரு புருஷன் ஊர் உலகத்துல வேற யாருக்காச்சும் கிடைக்குமா? இதை சொல்லதான் அத்தை கூப்பிட்டேன். இல்ல இல்ல, வேற எதுவும் இல்ல. இல்ல, ஆ வச்சிடுறேன்.
அதான் வெஸ்டியே பேலன்ஸ் பேடிஎம் பண்ணிடுறேன். இல்லைன்னா நீ வன்மத்தை கக்கிடுவ.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.